Hi friends, Chinna Marumagal serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே ஆறுமுகம் வந்து தன்னோட அக்காவை காப்பாற்றின குடும்பமாச்சே, இவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லா உண்மையுமே போட்டு உடச்சிடுறாங்க. இங்கே நம்ம தமிழ் தமிழ்ச்செல்வியோட குடும்பம் ஃபுல்லாகவே அங்கே கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக ஓடி ஓடி வர, அதாவது காரில் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு ராஜாங்கம் குடும்பத்தில் கல்யாணத்துக்கான ஏற்பாடு, அதாவது ஐயர் வந்து எல்லா மந்திரத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் தாலி மட்டும்தான் கட்டல. கல்யாண வேலை பரபரப்பாக போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் இங்கே ஆறுமுகம் வந்து எல்லா உண்மையும் சொல்லி கல்யாணத்தை நிறுத்தினா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம தமிழ் செல்வியும் சேதுவும் எப்பவும் சேர்ந்தே இருக்கணும், அவங்க எதுக்காகவும் பிரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம தமிழ் செல்வியுமே சாமிக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராஜாங்க இருந்துட்டு இங்கே சன்னியாசிக்கிட்ட சொல்கிறாங்க, சன்னியாசி அவனை தாலியை கட்ட சொல்லு, தாலியை கையிலேயே பிடிச்சிக்கிட்டு எவ்வளோ நேரம் தான் பார்த்துக்கிட்டு இருப்பான், கட்டலனா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சன்னியாசி இருந்துட்டு சேது தாலியை கட்டுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சாவித்திரிக்கு ரொம்பவே பத பதட்டமாகவே இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. என் எப்போ எந்த விதத்தில் சா அதாவது பிரச்சனை வரும், கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டிடலான்னு சொல்லிட்டு நிறைய சதி நடந்துக்கிட்டு இருக்கே, தாலி ஒன்று ஏறட்டும் அப்புறம் இருக்குது இவங்க எல்லாருக்குமே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஈஸ்வரியும் சித்ராவும் நினைக்கிறாங்க, கல்யாணம் எப்படியாவது நின்றுடணும், அப்போ தான் கண்டிப்பாக நம்மளோட லைஃபுமே நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த சாவித்திரி ஓவராக தான் பண்ணுவாள், இந்த வீட்டில் வீட்டவே ஆட்டி படைக்குவா, கல்யாணமே நடக்கக்கூடாது, கல்யாணம் நடக்கக்கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சேது வந்து தாலியை கட்ட போகிற நேரத்தில் கரெக்டாக நம்ம செல்லப்பாண்டி ஆறுமுகம் எல்லாருமே வந்துடுறாங்க. கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செல்லப்பாண்டி சொன்னதும் இங்கே எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க. சாவித்திரி இங்கே ஆறுமுகத்தை பார்த்ததுமே பயங்கரமாக ரொம்பவே பயப்படுறாங்க. ஐயோ இவன் எங்கே இங்கே வந்தான், இது என்ன புது பிரச்சனையாக இருக்குது, அதுவும் இல்லாமல் இந்த தமிழ் செல்வியோட அப்பன் கூட வந்திருக்கான், என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, சேது வேற இன்னும் தாமரை கழுத்தில் தாலி கட்டவே இல்லை, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. உடனே எங்கள் சாவித்திரி இருந்துட்டு, ஏ செல்லப்பாண்டி, எதுக்காக இப்போ நீ கல்யாணத்தை நிறுத்த சொல்கிற, நீ தான் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு சபையில் வாக்கு கொடுத்துட்டு போனல, இப்போ எதுக்காக வந்து கல்யாணத்தை நிறுத்துன்னு சொல்கிற, உன்னை என்ன பண்ணுன்னு தெரியாது, அடித்து துரத்துறதுக்குள்ளே ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே செல்லப்பாண்டி இருந்துட்டு, இங்கே பாருங்கம்மா, நான் சொல்ல வரதை என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்னை வெளியே போன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ராஜாங்கத்துக்கு பயங்கர கோவம் வருது. ராஜாங்கம் இருந்துட்டு, என் செல்லப்பாண்டி, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? கல்யாணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன்னு தானே சொல்லிட்டு போனீங்க. இப்போ என்ன கல்யாணத்தை நிறுத்துன்னு சொல்கிறீங்க? இந்த கல்யாணத்தை பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு இருக்குது. எதுக்காக இப்படி பிரச்சனை பண்ணி எல்லாரும் என்ன டென்ஷன் பண்ணுறீங்க? எனக்கு நிறைய சோழி கிடக்கு. உங்களவே இந்த பிரச்சனையவே பார்த்துக்கிட்டு இருந்தா மற்ற பிரச்சனையெல்லாம் நான் எப்படி சமாளிக்கிறது? அங்கே எனக்கு நிறைய தலை போகிற பிரச்சனை இருக்குது. கட்சி மீட்டிங்கில் அவ்வளோ ஒரு பிரச்சனை வருது. அது எல்லாத்தையும் சமாளித்து வீட்டில் உள்ள ச பிரச்சனையும் சமாளிக்கணும்ல. நான் மட்டும் மனுஷனா இல்லை வேறு என்னென்னவா? ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடு. நாங்கள் கல்யாணத்தை நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும். சேது பண்ண தப்புக்கு இதுதான் தண்டனை. திரும்பவும் என் பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும், அது கிடைக்கணும், இது கிடைக்கணும்னா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காத. பேச வேண்டிய நேரம் எல்லாமே போயிடுச்சு. இப்போ சேது தாமரை கழுத்தில் தாலி கட்டுறது மட்டும்தான். அதுவும் முடிஞ்சிடுச்சுன்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்ச மாதிரி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே செல்லப்பாண்டி இருந்துட்டு, ஐயா உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்திருக்கேன். தாலி கட்டுறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த சொன்னாதான் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சாவித்திரி எங்கள் செல்லப்பாண்டியை பேசவே விட மாட்டேங்கிறாங்க. ஏதாவது குழப்பம் பண்ணி கல்யாணத்தை நிறுத்திடுவான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டியை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? நான் இத்தனை டைம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னவோ முக்கியமான விஷயம் பேசுகிறேன்னு சொல்கிற. என் பொண்ணு கழுத்தில் தாலி ஏறட்டும், அதுக்கப்புறம் நீ என்னன்னாலும் பேசிப்ப அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாவித்திரி சொல்கிறாங்க. எங்கள் செல்லப்பாண்டி இருந்துட்டு, இங்கே பாருங்கம்மா, இவ்வளோ நாள் பேசுனீங்க, நானும் சைலண்ட்டாக தான் இருந்தேன். இதுக்கப்புறம் நான் பேசுகிறேன், நீங்கள் கேளுங்க. அதுக்கப்புறம் நம்ம செல்லப்பாண்டி இருந்துட்டு ஆறுமுகத்துக்கிட்ட எல்லா உண்மையுமே சொல்ல சொல்கிறாங்க. எங்கள் ஆறுமுகம் தன்னோட வாயாலேயே மொத்த உண்மையுமே சொல்கிறாங்க ராஜாங்கத்துக்கிட்ட. ஐயா, நீங்கள் சேதுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் நடக்க இருக்க கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக போலீஸுக்கு கால் பண்ணது தமிழ்ச்செல்வி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் ராஜாங்கம் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அப்போது வேறு யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ஆறுமுகம் இருந்துட்டு போலீஸுக்கு கால் பண்ணி உங்களை ஜெயிலுக்கு அனுப்புனது தாமரை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம ராஜாங்கம் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னடா நீ பாட்டுக்கு உளறி உளறிக்கிட்டு இருக்க, நீ சொல்கிறதெல்லாம் எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு இருப்போம்னு நினச்சியா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயா, என்கிட்ட தான் அந்த அம்மா ஃபோனை வாங்கி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க ஃபோன்லேருந்து பண்ணால் சந்தேகப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் ஃபோன்லேருந்து தான் வாங்கி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் தாமரைக்கும் எங்கள் சாவித்திரிக்கும் பயங்கரமாக பதட்டமாக வருது. ஐயோ உண்மை தெரிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. எங்கள் ராஜாங்க இருந்துட்டு, சாவித்திரி என்ன இதெல்லாம், அப்போது என்னை ஜெயிலுக்கு அனுப்புனது நீயும் மவளும் தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சாவித்திரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. அது வந்துண்ணே அது வந்துண்ணே அப்படி இப்படின்னு திக்கிறாங்க. இங்கே பார் சாவித்திரி, எது உண்மையோ அதை பேசு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சாவித்திரி இருந்துட்டு, இங்கே பாருண்ணே, சின்ன வயசுலேருந்தே தாமரை சேது மேலே ஆசை வச்சுட்டா, வாழ்ந்தா சேது கூட தான் வாழணும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு எண்ணத்தில் இருந்தா. ஆனால் திடீர்னு இந்த சேதுவும் இந்த தமிழ்ச்செல்வியும் லவ் பண்ணிட்டாங்க. நீயும் அவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்ட. சின்ன வயசுலேருந்து தாமரை சேதுவை தான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கா. அப்புறம் அவள் எப்படி மறக்க முடியும்? அதனால தான் ஃபோ கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக ஃபோன் பண்ணான். உங்களை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடலாம் பண்ணலண்ணே, நீங்கள் அதை எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நடந்து போன விஷயத்த மறந்துட்டு இப்போது நடக்க வேண்டிய விஷயத்த பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சேது இருந்துட்டு, ஓ நீங்கள் இவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சுட்டு நீங்கள் நடக்க போகிற காரியத்தை பாருங்க அப்படின்னு சொல்வீங்களா? என் அப்பாவே ஜெயிலுக்கு அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பண்ண தப்பு இது தப்பு வந்து உங்கள் மேலே இருக்குது, தமிழ்ச்செல்வி மேலே பழியை திருப்பி விட்டீங்க. பண்ணாத தப்புக்கு அவள் தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? கண்டிப்பாக இதை நான் சும்மா விட போகிறதில்ல. என் அப்பாவை ஜெயிலுக்கு அனுப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி கூட நான் பேசாமவே இருந்தேன். ஆனால் அவள் தப்பே பண்ணாமல் தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருந்திருக்கா. ஆனால் இப்போது நீங்கள் தான் தப்பு பண்ணீங்க அப்படிங்கிற விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமும் நாங்கள் உங்களை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு உங்கள் பொண்ணு கழுத்தில் அந்த தாலி கட்டணும்னு நினச்சிங்களா? கண்டிப்பாக அது மட்டும் நடக்கவே நடக்காது அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாவித்திரி இருந்துட்டு, அது எப்போவோ நடந்த பிரச்சனை, அதை இப்போ பேசிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே பார் சேது, நீ ஒழுங்கு மரியாதை தாமரை கழுத்தில் தாலி கட்டலை அப்படின்னா கண்டிப்பாக நான் இப்போவே போலீஸ் ஸ்டேஷன் போவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஷயத்தை தெரிஞ்சுக்கின நம்ம தமிழ்ச்செல்வி வந்து எங்கள் சாவித்திரி கிட்ட கிளாப் பண்ணிக்கிட்டே வந்து, இங்கே பாருங்கள், நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன்னு சொல்கிறீங்க, அப்போது அதுவே எவ்வளோ பெரிய மாமாவை ஜெயிலுக்கு அனுப்பி அதை ஏமால பழி போட்டு என்ன தண்டனை அனுபவிக்க வச்சிங்க. இப்போது நீங்கள் கல் அதாவது தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது மாமாவை தாமரை கழுத்தில் தாலி கட்ட சொல்கிறீங்க. அப்போது அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும்? அதுலேயும் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குது, அதுலேயும் ஏதோ ஒரு பொய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க. எங்கள் சேது இருந்துட்டு, கரெக்டு தமிழ், நீ சொல்கிறது நூற்றுக்கு நூறு கரெக்டு, என் மனசுக்குமே தோணிக்கிட்டே தான் இருக்குது, நான் எந்த ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டேன்னு சொல்லி நீ சொல்கிறது ரொம்ப ரொம்ப கரெக்டு. அப்பா இப்போ என்னப்பா பேச போகிறீங்க நீங்கள்? உங்களை ஜெயிலுக்கு அனுப்புனது இந்த தாமரை, ஆனால் தமிழ்ச்செல்வி இல்லவே இல்லை. ஆனால் தமிழ்ச்செல்வி அதுக்கான தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா. இப்போது நீங்கள் தான்ப்பா பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் ராஜாங்கம் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. சாவித்திரி என்னம்மா இதெல்லாம்? அது அதுவும் நீங்கள் தப்பு பண்ணிவிட்டு தமிழ்ச்செல்வி மேலே பழிய போட்டிருக்கீங்க, இதெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணா அது முடிஞ்சு போன விஷயம். இப்போ என் பொண்ணு வாழ்க்கையை உங்கள் பையன் கெடுத்திருக்கான். இப்போ தாலி கட்ட முடியுமா இல்லை என்னதான் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் போலீஸ் ஸ்டேஷன் போவா அப்படின்னு சொல்லி இங்கே சாவித்திரி கேட்க, எங்கள் ராஜாங்க இருந்துட்டு ஒருவேளை சேதுவை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தில் சைலண்டாகவே இருக்காங்க. எங்கள் தமிழ்ச்செல்வி இருந்துட்டு ரொம்பவே தில்லா தைரியமாக பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், அவர் கண்டிப்பாக தப்பு பண்ணியிருக்க மாட்டார், எனக்கு நல்லாவே தெரியும்.
நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், நான் வீட்டுக்கே டாக்டரை வர வைக்கிறேன், உங்கள் பொண்ணு கெட்டு போனாலா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டெஸ்ட் பண்ணி சொல்லட்டும், அதுக்கப்புறமா கல்யாணம் நடக்கட்டும், நானும் ஒத்துக்கிறேன், தப்பு நடந்திருந்தால் கண்டிப்பாக கல்யாணம் ப பண்ணிக்கணும் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சாவித்திரிக்கும் தாமரைக்கும் பகீர்னது ரொம்பவே பயப்படுறாங்க. என்ன நீ சொல்கிறது தான் சட்டமா, நீ சொல்கிற மாதிரியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் ராஜாங்க இருந்துட்டு, சாவித்திரி தமிழ் செல்வி சொல்கிறது எனக்கு என்னமோ கரெக்டாக தான் இருக்குது, நீங்கள் என்னமோ இதில் பொய் சொல்லியிருப்பீங்களோன்னு எனக்கு தோணுது, சட்டுப்புட்டுன்னு இவ்வளோ பெரிய ஏற்பாடு பண்ணி கல்யாணத்தை நடத்த நானும் சம்மதிச்சினேன், ஏன்னா என் மாமன் தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்படி ஒரு நான் ஒரு முடிவே எடுத்தேன், ஒரு பொண்ணோட வாழ்க்கை கெட்டு கெடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கும் தோணுது. இப்போ தமிழ்ச்செல்வி சொன்ன மாதிரி டாக்டரை வர வச்சு டெஸ்ட் எடுத்து அதில் வர ரிப்போர்ட் மூலமாக நம்ம எது ஒன்றும் முடிவு பண்ணிக்கலாம், தப்பு நடந்திருக்கா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணா என்னண்ண நீ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ இல்லை த சாவித்திரி, நான் சொன்னது தான், நம்ம டாக்டரை வர வச்சு செக் பண்ணி அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே தாமரை இருந்துட்டு ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்பவே பயந்துக்கிட்டே இருக்காங்க. பேசாமல் நம்ம உண்மையை சொல்லிடுவோமா, அதுக்கப்புறம் டெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் உண்மை தெரிய வந்துச்சுன்னா இது எல்லாமே நமக்கு தான் அசிங்கம், அது மட்டும் இல்லாமல் எப்படியும் உண்மை வ வெளியே வரப்போகுது, அதுக்கு நம்ம வாயாலே உண்மையை சொல்லிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இருக்காங்க. இங்கே நம்ம கருப்பு இருந்துட்டு, மாப்பிள்ளை நான் கேக்கை டெஸ்ட்டுக்கு கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த இடத்துக்கு திரும்பவும் போயிட்டு நம்ம டெஸ்ட்டு ரிப்போர்ட்டை இன்னொரு அதாவது என்ன நான் மயக்க மருந்து கலந்துருக்காங்களா இல்லையான்னு நம்ம திரும்பவும் பார்க்கணும், எனக்கு என்னவோ டவுட்டாக இருக்குது, அவன் வந்தவன் ஏதோ ஒன்று பொய் சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன் நான், நான் போயிட்டு அங்கே எதுக்கும் விசாரிச்சுன்னு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கருப்பு கிளம்புறாங்க. இங்கே தாமரைக்கும் சாவித்திரிக்கும் தெரிஞ்சு போச்சு எப்படியும் உண்மை வெளியே வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே உடனே சாவித்திரி போயிட்டு நம்ம ராஜாங்க காலில் விழுறாங்க. அண்ணா என்னை மன்னிச்சிருண்ணே, நான் ஏதோ புத்தி கெட்டத்தனமாக ஒரு தப்பை பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடு, என் பொண்ணுக்கும் சேதுக்கும் எந்த ஒரு தப்பும் நடக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம ராஜாங்கம் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிற சாவித்திரி, நீ தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான், அது மட்டும் இல்லாமல் என்னை நேர்லேயே கூட்டிகிட்டு போய் நான் கண்ணால் பார்த்தது உண்மை, இதுதான் நிஜம் அப்படின்னு சொல்லிட்டு நானே ஒரு சாட்சியாக இருக்கேனே அப்படின்றதுக்காக தான் கல்யாண ஏற்பாடே பண்ணேன். ஆனால் இது எந்த ஒரு தப்பும் நடக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறியே, என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்ணே, டாக்டர் வந்து செக் பண்ணி எப்படியும் உண்மை தெரிய போகுது, அதுக்கு நானே உண்மையை சொல்லிடுறேனே, என்னை மன்னிச்சிடுண்ணே. சேதுனா தாமரைக்கு அவ்வளோ ஒரு இஷ்டம், அவளுக்கு சேதுவை ரொம்பவே பிடிக்கும், அவனை கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவளோட ஆசையே. அதனால தான் அவன் பர்த்டே அதுவுமா கேக்கில் மயக்க மருந்தை கலந்து அவனை மயக்கம் போட வச்சுட்டு அதுக்கப்புறம் தப்பு நடந்த மாதிரி ஒரு நாடகம் தான் நடித்தோம், தப்பு எதுவும் நடக்கலைண்ணே, சேது மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம சாவித்திரி உண்மை எல்லாத்தையுமே ஒத்துக்கிறாங்க. இங்கே ராஜாங்கத்துக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஏன்னா சேதுவை சேது வந்து எவ்வளவோ டைம் நம்மக்கிட்ட வந்து சொல்ல சொல்லி புரிய வைக்க பார்த்தான். ஆனால் அதெல்லாம் புரிஞ்சிக்காம நம்மளை நம்ம அவனை அடித்தோம் அடிச்சிட்டோம், அவன் சொல்கிறத காது கொடுத்து கூட கேட்காம போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. உடனே இங்கே நம்ம சாவித்திரி என்னை மன்னிச்சிருண்ணா மன்னிச்சிருண்ணா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. எங்கள் ராஜாங்க இருந்துட்டு, இங்கே பார், நீ பண்ண வேலைக்கு உனக்கு மன்னிப்பே கிடையாது. இப்படி ஒரு விஷயத்தில் நீ விளையாடுவியா? ஒரு பொண்ணோட வாழ்க்கை விஷயத்துலையா விளையாடுவ? இந்த விஷயத்தில் யாரும் பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்றதுனால தான் நான் இப்படி ஒரு முடிவை எடுத்து என் பையன் பேச வந்தப்போ கூட நான் காது கொடுத்து கேட்கல, அவனை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்துருச்சு. மொதல் பொண்டாட்டி இருக்கிறப்ப ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறது ரொம்ப தப்புன்னு தெரிஞ்சுமே நான் இப்படி ஒரு வேலை இப்படி ஒரு முடிவை எடுத்து உன் பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக என் பையனோட முடிவு என்னன்னு கூட தெரிஞ்சுக்காம நான் உன் பக்கம் சாதகமாக தான் பேசினேன். ஆனால் என் கூட பிறந்துட்டு இப்படி ஒரு தப்பை செஞ்சிட்டே, இப்படி ஒரு துரோகத்தை எனக்கு செஞ்சிட்டே, நம்பிக்கை துரோகி, உண்ட வீட்டுக்கே துரோகம் பண்ணுறியே, இந்த வீட்டில் தானே சாப்பிட்டேன், எனக்கே இப்படி நன்றி கெட்டத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கே, நீ கொஞ்சம் கூட நல்லவளே கிடையாது. இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்கவும் கூடாது. ஒழுங்கு மரியாதையா பெட்டியெல்லாம் க மூட்டை கட்டிக்கிட்டு இந்த வீட்டை விட்டு கிளம்புற வழியை பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சாவித்திரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எங்கள் நம்ம தமிழ்ச்செல்வி ரொம்பவே கெத்தாக வந்து எங்கள் சாவித்திரிக்கிட்ட சொல்கிறாங்க, என் புருஷன் தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு நான் அப்போவே சொன்னேன்ல, அது இப்போ கரெக்டாக போச்சு. நான் என் புருஷன் மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சுருந்தேன், அந்த கடவுள் மேலேயும் நான் நம்பிக்கை வச்சுட்டு இருந்தேன். கடவுளும் சரி என் புருஷனும் சரி என்னை லாஸ்ட் வரைக்குமே கைவிடலை. என் புருஷன் எனக்கு மட்டும்தான், வேற ஒருத்திக்கு எந்த காரணத்து கொண்டும் நான் பங்கு போட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சா தமிழ்ச்செல்வி வந்து சாவித்திரி கிட்ட ரொம்பவே கெத்தாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சாவித்திரி எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இங்கே நம்ம ராஜாங்கம் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, எங்கள் சாவித்திரியும் தாமரையும் வீட்லேயே இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.